Namakkal மாவட்டம் மல்லசமுத்திரத்தில் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி ஒன்றின் பெயர் பலகையில் இருந்த அரிசன் காலனி என்ற வார்த்தையை பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கருப்பு மை பூசி அழித்தார். மல்லசமுத்திரம் பகுதியில் உள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி அரிசன் காலனி என்ற பெயரில் இருந்ததை மாற்றக்கோரி சென்னையை சேர்ந்த அன்பழகன் என்ற வழக்கறிஞர் தமிழ்நாடு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல ஆணையத்திற்கு கடிதம் எழுதியிருந்தார். அதன்படி அந்த ஆணையம் அரிசன் காலனி என்ற பெயரை ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி மல்லசமுத்திரம் கிழக்கு என மாற்றுவதற்கு பள்ளி கல்வித்துறைக்கு பரிந்துரை செய்தது. இந்நிலையில் மல்லசமுத்திரம் பகுதிக்கு வருகை தந்த பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அந்த ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியை ஆய்வு செய்து பள்ளியின் பெயர் பலகையில் இருந்த அரிசன் காலனி என்ற வார்த்தையை கருப்பு மை பூசி அழித்தார். பெயர் மாற்றத்திற்கான அரசாணையை பள்ளியின் தலைமை ஆசிரியரிடம் வழங்கி இதற்காக போராடிய ஊர் பெரியவர் கணேசனுக்கு அவர் பொன்னாடை அணிவித்து மகிழ்ந்தார். இது
எப்படியாச்சும் ஒரு தொழில் தொடங்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? உங்களுக்கு உதவ நாங்க இருக்கோம். ஃப்ரீடம் ஆப்பை இப்பவே டவுன்லோட் பண்ணுங்க.
தொடர்பாக தனது சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, கல்வி மட்டுமே சமத்துவம் மலர செய்யும் மிகப்பெரிய ஆயுதம் என்ற கலைஞரின் வரிகளை குறிப்பிட்டுள்ளார்.
இப்போ கண்ணாவை காட்டுங்க. இப்போ கண்ணாவை தெரியல. இப்போ கண்ணாவை காட்டுங்க.
நான் இதே ஊரில் ஐம்பத்தஞ்சு வருஷமாக இருக்கேன். இந்த ஊரில் பள்ளிக்கூடம் இல்லைங்கிற ஒரு சூழ்நிலை இருந்தபோது இந்த ஊர் பெரு பெரிதனக்காரங்கெல்லாம் சேர்ந்து முடிவு பண்ணி இந்த இடத்த வந்து தானமாக கொடுத்தாங்க ஸ்கூலுக்குன்னு. அப்போ ரெண்டு பில்டிங் கட்டினாங்க. அந்த ரெண்டு பில்டிங்கினுடைய ஸ்ட்ரென்த்து நூற்றி இருபதுலேருந்து படிப்படியாக குறைய ஆரம்பிச்சது. காரணம் என்னென்னு பார்த்தா அர்ஜென்ட் காலனிங்கிறதுனால அட் ஸ்ட்ரென்த்து குறைவாக இருக்கலாமோ அப்படின்னு சொல்லி ஊர் தலைவரை பார்த்து மறுபடியும் பேர் மாற்றி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஏற்கனவே ஒரு முறை பெட்டிஷன் கொடுத்தாங்க அந்த ஆட்சி காலத்தில். அது எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை. மீண்டும் பரவாயில்ல, இப்போ ஒரு பெட்டிஷன் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு திராவிட மாடல் ஆட்சிக்கு ஒரு பெட்டிஷன் கொடுத்து தளபதியார் நாலேஜுக்கு கொண்டு போனதும் அவர் என்ன பண்ணிட்டாரு, தலை கூப்பிட்டு பேசி எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முடிவாக கேட்டு சொல்லி மாற்றி கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்க. அது வந்து இன்றைக்கு பள்ளிக்கூட கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் அவருடைய திருக்கு திருக்கரங்களாலே வந்து அர்ஜன் காலனி என்பதை அழித்து மல்லசமுத்திரம் கிழக்கு என்று பெயர் சூட்டி அதுக்கு உண்டான அரசாணையும் எங்களிடம் வழங்கிட்டு போயிருக்காரு. அது மன மன சந்தோஷமாகவும் இருக்குது.
முனுசாமி பிள்ளை தெரு என்று பெயரை வைக்காமல் அர்ஜன் காலனி என்றது ஜாதி பெயரை குறிப்பிட்டு இருப்பதால் இது தட பல முறை ஐந்து வருடமாக மனு கொடுத்திருந்தும் இன்றைய தளபதி ஆட்சியில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் முன்னிலையில் எங்களுக்கு ஆர்டர் வழங்கப்பட்டது. பள்ளி தலைமை ஆசிரியர், உதவி ஆசிரியர், ஊர் பொதுமக்கள் முன்னிலையில் வழங்கப்பட்டது என்பதை பணியெடுத்திருக்கிறது.
நான் வந்து முன்னாள் ஆசிரியை. முப்பத்தி ஆறு ஆண்டுகளாக நான் ஆசிரியர் பணியிலிருந்து ஓய்வு பெற்றிருக்கிறேன். இது ரெண்டு ஆசிரியர்களுக்கு போதுமான பிள்ளைகள் இல்லை. இப்பொழுது மல்லசமுத்திரம் கிழக்கு என்ற பெயரை சூட்டியதற்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.